إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் உயிரினு மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த நபி தோழர்கள் மீதும் நபி தோழியர்கள் மீதும், குறிப்பாக ஜும்மா எனும் கடமை ஏற்று இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை QURAN இல் ஏராளமான வரலாறுகளை நமக்கு சொல்லித் தருகின்றான். அந்த வரலாறுகளில் பல நல்ல மக்களினுடைய வரலாறும் தீயவர்களுடைய வரலாறும் இடம்பெற்றிருக்கிறது. நன்மக்களின் வரலாறை நமக்கு எடுத்துரைப்பதின் மூலமாக அவர்களைப் போல நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற படிப்பினையை இறைவன் நமக்கு தருகின்றான். அதே போல் கெட்ட மக்களுடைய வரலாறுகளை சொல்வதன் மூலமாக ஒருபோதும் அவர்கள் இந்த தீயவர்களுடைய வாழ்வை போன்று நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளக் கூடாது என்கின்ற படிப்பினையையும் தருகின்றான். இப்படி ஒவ்வொரு தனி நபர்களுடைய வரலாறை இறைவன் திருமறை QURAN இலே பல்வேறு இடங்களில் நமக்கு சொல்லித் தருகிறான். அதில் கெட்டவர்களிடைக்கு முன்னுதாரணமாக, எடுத்துக்காட்டாக ஒரு சமுதாயத்தையே இறைவன் குறிப்பிடுகிறான் என்றால் அது யூதர்கள் என்கின்ற சமுதாயம்தான். பனு இஸ்ரவேலர்கள் என்று சொல்லப்படுகிற அந்த யூத இனத்தை தான் கெட்டவர்களுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக, முன்னுதாரணமாக அவர்களுடைய வரலாறை இறைவன் திருமறை QURAN இலே பதிவு செய்கிறான். ஏனென்றால் அந்த சமுதாயம், பனு இஸ்ரவேலர் சமுதாயம் என்பது அவர்களுக்கு இறைவன் வழங்கிய அருள் என்பது ஈடு இணையற்றது. இறைவனே திருமறை QURAN இலே சொல்லுகிற பொழுது, வன்னி ஃபல்லல்துக்கும் அலல் ஆலமீன், நான் ஒட்டுமொத்த அகில மக்களை எல்லாம் விட உங்களுக்கு நான் அருள் புரிந்திருக்கிறேன் என்று அந்த மக்களை பார்த்து இறைவன் பேசுகிறான். ஏராளமான அருட்கொடைகளை உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன், உங்களை மற்ற மக்களை விட சிறப்பித்திருக்கிறேன். எல்லா விதமான இறை அருளும் வழங்கப்பட்ட அந்த சமுதாயம் தொடர்ந்து இறைவனுக்கு மாறு செய்த காரணத்தினாலும் இறை தூதர்களை புறக்கணித்த காரணத்தினாலும் யூதர்கள் என்று அவர்கள் பெயர் சூட்டப்பட்டு இந்த இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக, இறைவனால் சபிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த பனு இஸ்ரவேலர்களுக்குத்தான் இறைவன் அதிகமான தூதர்களை அனுப்பினான். அப்படி அனுப்பப்பட்ட தூதர்களில் ஒருவர் தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த யூதர்களிடம், பனு இஸ்ரவேலர்களிடம் ஏராளமான தொல்லைக்கும் தொந்தரவுக்கும் ஆளானார்கள். இதற்கு முன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தை துவக்குவதற்கு முன்பாக ஃபிரௌன் என்கின்ற ஒரு கொடுங்கோலன் அந்த பனு இஸ்ரவேலர் மக்களை அடிமைப்படுத்தி அவர்களுக்கு எதிரான பல்வேறு சர்வாதிகாரத்தை கட்டவிழ்த்து கொடுங்கோல் ஆட்சி புரிகிறார். பனு இஸ்ரவேலர்களில் ஆண் மக்கள் பிறந்தால் ஒவ்வொரு ஆண் குழந்தையையும் கொன்று குவிப்பவனாக அந்த ஃபிரௌன் இருந்தான். அவர்களை அடிமைப்படுத்தி அவர்களுடைய எல்லா உரிமைகளையும் பறித்து தன்னுக்கு அடிபணிந்து நடக்குவதற்கு அவர்களை நிர்பந்தித்துக் கொண்டிருந்தார். இந்த சமயத்துலதான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதராக அனுப்பப்பட்டு அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக ஃபிரௌனுக்கு எதிராக களம் காண இறைவனால் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனிடம் போய் இறை மார்க்கத்தை எடுத்து சொல்லி, அர்சில் மஅனா பனி இஸ்ராயில், இந்த பனி இஸ்ராயில, இந்த மக்களை விடுவித்து விடு, என்னோடு அனுப்பிவிடு, அவர்களை உன்னால் இனிமேல் அடிமைப்படுத்த முடியாது என்று சொல்லி அவனுக்கு எதிராக கடுமையாக போராடுகிறார்கள். இந்த மக்களுக்கு ஆதரவு குரல் கொடுக்கிறார்கள். கடைசியில் ஃபிரௌனை எதிர்த்து களம் கண்டு ஃபிரௌனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த பனி இஸ்ரவேலர் மக்களும் துரத்தப்படுகிறார்கள். கடல் குறுக்கிடுகிறது. இந்த நேரத்துல அந்த மக்களுக்கு அல்லாஹ் ஒரு மாபெரும் அருளை வழங்குகிறான்.
கடல் இரண்டாக பிளக்கிறது. உலகமே காணாத ஒரு அதிசயத்தின் மூலமாக அந்த மக்களை இறைவன் காப்பாற்றி ஃபிரௌனிடமிருந்து அவர்களுக்கு ஒரு விடிவு காலத்தை இறைவன் தருகிறான். இப்படி இறைவனுடைய அந்த உதவியையும் அருளையும் அந்த சமுதாயம் கண்கூடாக பார்க்குது. கடல் பிளக்கிறதை யாராவது பார்த்திருப்போமா? கடல் இரண்டு பாலங்களாக பிளக்கிறது, நடுவில் வழி பிறக்கிறது. அந்த வழியிலே அவர்கள் சென்று தப்பித்து தங்களுடைய உயிரை காத்துக் கொள்ளுகிறார்கள். அவர்களுக்கு கொடுங்கோல் ஆட்சி புரிந்து கொண்டிருந்த அந்த ஃபிரௌனுக்கு முடிவு கட்டப்படுகிறது. இந்த எல்லா உதவியையும் கண்கூடாக உலகம் பார்த்திடாத ஒரு அதிசயத்தை அவர்கள் காணுகிறார்கள். இப்படி ஒரு அற்புதத்தை பார்த்தா எல்லா மக்களும் அந்த அற்புதத்தை பார்க்கிற மக்கள் எப்படி கீழ்ப்பணிந்து இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. ஆனா இவங்க அப்படி செஞ்சாங்களான்னு பார்த்தா, இவ்வளவு பெரிய உதவியை பார்த்த இவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொஞ்சம் இறைவன் வாக்களித்த இடத்துக்கு போன உடனே இந்த பக்கம் இவங்க காளை கன்றை கடவுளா தேர்ந்தெடுக்கிறாங்க. இவ்வளவு கண்கூடாக ஒரு அற்புதத்தை பார்த்தவர்கள், மறுக்க முடியாத ஒரு அதிசயத்தை பார்த்தவர்கள் அல்லாஹ்வுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்படுவதை விட்டுவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பக்கம் போன உடனே இவர்கள் மறுபக்கம் காளை கன்ற கடவுளாக தேர்ந்தெடுத்து அல்லாஹுக்கே மாறு செய்கிறாங்க. அதற்கு இதையும் அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள், கண்டிக்கிறார்கள். இதையும் இறைவன் இவ்வளவு பெரிய மாபாதக குற்றத்தை இவர்கள் செய்தாலும் அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பு கொடுத்து சரி இனிமே ஒழுங்காயிருங்க அனுப்பி வைக்கிறான் இறைவன். கொஞ்ச காலம் கழியுது. அடுத்து திரும்ப இவன் எவ்வளவு பெரிய குழப்பவாதி என்பதற்கு அடையாளம், நான் இனிமே உங்களை நாங்க நம்பிக்கை கொள்ள மாட்டோம். மூசா நபி இடத்துல சொல்றாங்க, லன் நுஃமின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹ்ரா, அல்லாஹ்வை கண்கூடாக பார்க்கிறவரை மூசாவே உங்களை நாங்க நம்பிக்கை கொள்ள மாட்டோம். எவ்வளவு பெரிய உதவியை கண்கூடா பார்த்துட்டு, கடல் பிளக்கின்ற அதிசயத்தை பார்த்துவிட்டு, இறைவனுடைய உதவியை பார்த்துவிட்டு இந்த சமுதாயம் நம்பிக்கை கொள்ளாம அப்படியே புரண்டு, இனிமே நாங்க உங்களை நம்புறதா இருந்தா அல்லாஹ்வை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டுங்க, இறைவனை எங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க என்று மனம் முரண்டாக குழப்பவாதிகளுக்கெல்லாம் அப்பன்களாக இந்த யூதர்கள் அந்த நேரத்திலே அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்ப இவ்வளவு பெரிய குழப்பத்தை அங்கே அரங்கேற்றாங்க. இதையும் இறைவன் மன்னிக்கிறான்.
எப்பேற்பட்ட அருள் என்பதை பாருங்கள். அகிலத்தாரை விட உங்களுக்கு நான் அருள் புரிந்திருக்கிறேன் என்று இறைவன் சொல்லுகிறானே, அந்த அருளை ஒவ்வொரு கட்டத்திலையும் இந்த கூட்டம் கண்டிச்சு. இப்படி கேட்டதையும் இறைவன் மன்னிக்கிறான். இப்படி கேட்ட உடனே ஒரு தண்டனை ஒண்ணு வருது அவங்களுக்கு. ஃபஅகதத்துக்கும் ஸாஇகத்து, ஒரு பெரும் சப்தம் பிடித்து எல்லாம் அப்படியே மரணித்து விழுகிறார்கள். இப்படி கேட்கிறாங்க, கண்கூடா நாங்க பார்த்த உடனே தான் நம்புவோன்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்குது, எல்லாம் செத்து மடிந்து விழுகிறார்கள். மௌத்தானவங்களை அல்லாஹ் இந்த உலகத்துல என்றைக்காவது திரும்ப கொண்டு வந்திருக்கிறானா? யாருக்கும் அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது கிடையாது. ஆனா இந்த சமுதாயத்துக்கு தண்டனையை கொடுத்து மௌத்தாக்கி மீண்டும் இவர்களுக்கு உயிர் கொடுத்து வாய்ப்பு கொடுக்கிறான். இந்த அருள் வேற யாருக்காவது கிடைச்சிருக்குதா? அந்த அருளை அந்த சமுதாயம் பெற்றது. சரி, பெற்றால் சரியா இருக்கணும்ல. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் திரும்ப அவர்கள் மாறு செய்கிறார்கள். எப்படி மாறு செய்யறாங்க? ஒரு ஊருக்குள்ள இவங்களை அல்லாஹ் போ சொல்றான். போ சொல்லும் பொழுது அதுதான் இப்போது இருக்கிற இந்த பலஸ்தீன், இந்த ஊருக்கு நீங்க போங்கன்னு அல்லாஹ் கட்டளை இடுகிறான். போங்கன்னு கட்டளை இடும் பொழுது இறைவன் சொல்லி அனுப்புகிற விஷயம், நீங்கள் இந்த ஊருக்குள் நுழையும் பொழுது சுஜ்ஜதா, பணிந்தவர்களாக நுழையுங்கள், வகூலு ஹித்தத்துன், மன்னிப்பு என்று சொல்லுங்கள். போகும்பொழுது பணிவோடு போங்க, அகம்பாவத்தை ஆணவத்தை விட்டு விட்டு போங்க. போனீங்களா அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கும் விதமாக ஹித்தத்துன் அப்படின்னு சொல்லுங்க. ஹித்தத்துன்னா மன்னிப்புன்னு அர்த்தம். இவன் இதை கேட்கணும்ல, எவ்வளவு பெரிய அருளை பார்த்தான். கண்கூடாக இறைவனை பார்க்க வேண்டும் என்று கேட்டு மரணித்து இறைவனுடைய தண்டனையால் செத்து மடிந்து இறைவனால் மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்ட ஒரு மாபெரும் அருளை பார்த்தவன் அதுக்கு கீழ்படிஞ்சு நடக்கணும்ல. பணிந்தவர்களாக போங்கன்னு சொன்னா தவழ்ந்துகிட்டு போறான். பணிவுங்கிறது மனசுல வரணும்ல, கட்டுப்பட்டு நடக்கணும்ல. எவ்வளவு பெரிய அயோக்கியர்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. பணிந்தவர்களாக போங்கன்னா சின்ன புள்ள தவழ்ந்துகிட்டு போன மாதிரி தவழ்ந்துகிட்டு போறாங்க. சரி, அல்லாஹ் இன்னொன்னு என்ன சொல்ல சொன்னா, ஹித்தத்துன், மன்னிப்புன்னு சொல்லுங்கன்னா. அங்க போய் இருந்துகிட்டு ஹித்தத்துன் அப்படிங்கிறான். ஒரே ஒரு நூனை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறான். ஹித்தத்துன் என்னன்னா கோதுமைன்னு அர்த்தம், தானியம்னு அர்த்தம். மன்னிப்புன்னு அல்லாஹ் சொல்ல சொல்றான். அல்லாஹ்வையே கேலி செய்கிற விதத்துல ஒரு நூனை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டு ஹிந்தத்துன் தானியம்னு சொல்றான். அப்ப எவ்வளவு பெரிய இறைவனை மறுக்கக்கூடிய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இவர்களுடைய இயற்கை தன்மையே குழப்பம் செய்பவர்களாக, கேடு விளைவிப்பவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த யூதர்களுடைய வரலாறு நமக்கு உணர்த்துகிறது.
இதையும் இறைவன் மன்னிக்கிறான். இவர்களுக்கு மண்ணு சல்வா என்கின்ற உணவை தருகிறான். தண்ணீர் இல்லாம கஷ்டப்படுறாங்க. மூசா நபி ஒரு பாறையில் அடிக்க சொல்றான். 12 ஊற்றுக்கள் பிறக்கிறது. 12 ஊற்றுக்களின் மூலமாக தண்ணீர் தாகத்தை தணித்துக் கொள்கிறார்கள். சாப்பிடுறதுக்கு மண்ணு சொல்வாங்கிற ஒரு அற்புத உணவை தரான். தாகத்தால் தவிக்கின்ற மக்களுக்கு தண்ணீரை கொடுக்கின்றான். இந்த அருளை பார்த்த உடனேயும் எப்படி மாறுறாங்க? என்ன ஒரே உணவை எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது, ஒரே சாப்பாடை எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது, ஒரு வெங்காயம், பருப்பு, கீரை, இதெல்லாம் மண்ணு செல்வாங்கிற ஒரு அற்புத உணவு அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த உணவை விட்டுட்டு ஒரு வெங்காயம், பருப்பு, கீரை, பூண்டு இதெல்லாம் கிடைக்காதான்னு மூசா நபி இடத்துல இருந்து கேட்கிறான். அப்ப மூசா நபி சொல்றாங்க, அல்லாஹ் சிறந்ததை தந்திருக்கும் போது மட்டமானதை நீ தேடுறியே அப்படின்னு அவங்கள கண்டிக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தா இந்த இவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை நடக்குது. சண்டையில ஒரு ஆளை அடிச்சு கொன்னுடுறாங்க. கொன்னது யாருன்னு தெரியல. மூசா நபியிடத்துல இருந்து கேட்கிறாங்க, யாரு கொலை செஞ்சான்னு தெரியல, கொஞ்சம் கண்டுபிடிங்கிறாங்க. அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாங்க மூசா நபி. அல்லாஹ் சொல்றான், அவங்கள ஒரு மாட்டை அறுத்து பலியிட, மாட்டை அறுத்து அந்த மாட்டினுடைய ஒரு பகுதியால் அந்த இறந்த உடலை, கொல்லப்பட்ட உடலை அடிக்க சொல்லுங்க, உங்களுக்கு உண்மை தெரிந்து விடும் அல்லாஹ் சொல்றான். மாட்டை அறுக்க சொன்னா அறுக்க வேண்டியதானே, எவ்வளவு குழப்பம் செய்யறான் பாருங்க. மாடுனா அந்த மாட்டுக்கு எத்தனை வயசு, மாடுனா மாட்டுடைய கலர் என்ன, மாடுனா அந்த மாடு விவசாயத்துக்கு பயன்படுத்துற மாடா இல்ல வளர்ப்பு மாடா, எதை அறுக்கிறது, இப்படி கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு ஒரு குழப்பத்தை அங்க உண்டாக்குறான். கடைசியில ஒரு வழியா மாட்டை அறுத்து அங்கே கொன்றது யார், கொலையாளி யார் என்பதையும் இறைவன் அங்கே வெளிப்படுத்துகிறான். இதற்கு பிறகு இப்படி அருளை எல்லாம் பார்த்திருக்குன்னு பாருங்க, எவ்வளவு இறைவனால் மன்னிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. அல்லாஹுடைய உதவி, உணவு, தண்ணீர் என்று எத்தனை அற்புதங்கள், எத்தனை உதவிகளை இந்த சமுதாயம் பார்த்திருக்கு. அல்லாஹ் இப்போது ஒரு அநியாய கூட்டத்தை இந்த சமுதாயத்தை எதிர்த்து போரிட சொல்றான். போரிட சொல்லும் பொழுது அல்லாஹ் நமக்கு இவ்வளவு உதவியை வழங்கி, இவ்வளவு வாய்ப்பை வழங்கி நமக்கு ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் சொல்றான்னா நம்ம போய் போருக்கு போகணும்னு வரணும்ல. என்ன சொல்றான்னா, நீங்களும் மூசா நபி சொன்ன உடனே நீங்களும் உங்க ரப்பும் போங்க, நாங்க இங்கே உட்கார்ந்து இருக்கிறோம், ஜெயிச்ச உடனே சொல்லுங்கிறான். நாங்க இங்கே இருக்கிறோம், நீங்களும் ஒரு போரிடுறதா இருந்தா இதெல்லாம் எங்களுக்கு ஆகாது, நீங்களும் உங்க ரப்பும் போய் போரிடுங்க அப்படின்னு சொல்லி இறைவனுடைய கட்டளையை அந்த யூதர்கள், அந்த பனி இஸ்ரவேலர்கள் மீறுகிறார்கள். இப்ப இப்படி தொடர்ச்சியாக இவர்களுடைய செயல்கள் அனைத்துமே திருமறை QURAN உடைய முழுவதும், மூசா நபி அவர்களுடைய வரலாறு முழுவதும், இந்த யூதர்களுடைய செயல் அனைத்துமே ஒட்டுமொத்த குழப்பத்தையும் விளைவிக்கக்கூடியதாக, வரம்பு மீறுகின்ற காரியங்களில் ஈடுபடுவதாகத்தான் இவர்களுடைய இயற்கை தன்மையை இருந்திருக்கிறது என்பதை இந்த வரலாறு நமக்கு சொல்லுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல யூதர்களை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அவங்களும் அப்படிதான் இருந்தாங்க. அந்த வழிதானே. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல எப்படி இருந்தாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைச்சியிலே விஷம் வைத்து விருந்துக்கு அழைத்து கொடுத்த அந்த பெண் ஒரு யூதர். அதே போல ரசூலுல்லாஹுக்கு போர்க்களங்களிலே எதிரிகளுக்கு உதவியாக இருந்தவர்கள், நபிகளாரை எதிர்த்து களம் கண்டவர்கள், நடித்தவர்கள் யூதர்கள். இப்படி எல்லா நேரங்களிலேயும் இஸ்லாமியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இறைவனுடைய வழியில் நிற்கக்கூடியவர்களுக்கும் எதிராக வரம்பு மீறுகின்ற கூட்டமாகத்தான் அவர்களுடைய ஆரம்பம் அடிநாதம் முதல் அவர்களுடைய எல்லா நிலைகளிலேயும் இருந்திருக்கிறார். தற்போதும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களை இன அழிப்பு செய்ய வேண்டும் என்று இந்த இஸ்ரேலிலே இந்த யூதர்கள் தற்பொழுது களம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்துல நாம என்ன செய்ய வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அஃதலுல் ஜிஹாத், அறப்போரில் மிகச் சிறந்தது கலிமத்து ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாயிர், அநியாயக்கார அரசனிடத்தில் உண்மையை சொல்வதுதான் மிகச்சிறந்த அறப்போர் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். வரலாறு முழுவதும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக வரம்பு மீறிய இந்த கூட்டம் தற்பொழுதும் வரம்பு மீறி கொண்டிருக்கிறது. ஒரு இன அழிப்பை, பேர் அழிவை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடுப்பது நம்ம ஒவ்வொருவரின் மீதும் கடமை. நாம குரல் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் இந்த யூதர்களை பற்றி QURAN இலே ஒரு இடத்தில் சொல்லுகிற பொழுது, மாயவத்துல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வலல் முஷ்ரிகீன் ஐயுனஸ்ஸா அலைக்கும் மின் கைர், உங்களுக்கு நல்லது நடக்கிறத யூதர்கள் விரும்பவே மாட்டார்கள். நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குது, நல்ல நிலைமையில நாம இருக்கிறோம் என்றால் அவர்களுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது என்று இறைவன் சொல்லுகிறான். அதுதான் இன்றைக்கு இருக்க இடம் கொடுத்தால் படுக்க பாய் கேட்பான்னு சொல்லுவாங்க. ஒரு அனாதையாக, பரதேசிகளாக ஊரு உலகத்திலே சுற்றி திரிந்த இவர்களை அரவணைத்து இவர்களுக்காக ஒரு இடத்தை அந்த மக்கள் கொடுத்த பொழுது, கொடுத்த மக்களையே, உதவிய மக்களையே காவு வாங்குகிற வகையில இந்த யூதர்கள் அடித்து துவைத்து இன்றைக்கு அவர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த சமயத்துல இந்த பாதிக்கப்படுகின்ற மக்களுக்காக நாம செய்ய வேண்டியது இரண்டு விஷயம். ஒண்ணு, இந்த அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடுப்பது. இன்னொன்று, இவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்தி துவா செய்வது.
ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம் பாதிக்கப்படுகிற பொழுது எங்கேயோ பாதிப்பு நடக்குது, உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு முஸ்லிம் அடிக்கப்படுகிறான் என்று இருப்பது ஈமானிய உணர்வு கிடையாது. ஒவ்வொரு ஒரு ஒட்டுமொத்த மூமின்களும் கல் ஜஸதில் வாஹித், ஒரே உடலை போன்று என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப ஒரு உடலை மாதிரினா உலகத்தினுடைய எந்த மூலையில் அடிக்கப்பட்டாலும் இங்கு இருக்கக்கூடிய நமக்கு அது வேதனையை தருகிறது என்றால் அதுதான் ஈமானிய உணர்வு. அந்த ஈமானிய உணர்வை பெற்றிருக்கிறனா அங்கு பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்காக நாம ஒரு பக்கம் குரல் எழுப்ப வேண்டும், இன்னொரு பக்கம் நாம அல்லாஹ்விடத்துல கையேந்தி துவா செய்ய வேண்டும். பாதிக்கப்படுகின்ற மக்களுக்காக நாம் உதவுகின்ற ஒரு உதவி இந்த இறைவனிடத்துல கையேந்தி துவா செய்வது. யோசித்து பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகத்தான் நின்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவுகிற வகையில தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்திருக்கிறது. அதுபோல நாமும் இந்த பாதிக்கப்படுகிற மக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். இந்த யூதர்களை ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் எதிர்த்து களம் காண வேண்டிய ஒரு சூழலில் அவர்கள் நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அநியாயத்தை எதிர்த்து நியாயத்தை நிலைநாட்டக்கூடிய வகையில் போராட்ட குணங்களோடு நாம் செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மீதமுள்ள தகவலை இரண்டாம் முறையிலே பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யூதர்கள் வரலாறிலே எவ்வளவு பெரிய அநியாயக்காரர்களாக, வரம்பு மீறுபவர்களாக, குழப்பவாதிகளாக இருந்திருக்கிறார்கள் என்கின்ற திருமறை QURAN சொல்லக்கூடிய வரலாற்று தகவல்களை நாம அறிந்தோம். இத்தகைய இந்த வரம்பு மீறிய கூட்டத்திற்கு எதிராக நாம குரல் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் சிறந்த ஜிஹாத் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது ஏதோ மற்ற போராட்டங்களை போல நாம அப்புறம் பார்த்துக்கலாம், சரி நம்ம இல்லைனாலும் மற்றவங்க கூடுவாங்க, கூடிட்டு கலைஞ்சுக்குவாங்க, இப்படி நாம இதை பார்க்க கூடாது. ஏன்னா நம்முடைய பிள்ளைகள் அங்க இருந்ததுன்னா, நம்முடைய பிள்ளைகளுக்கு இது போன்ற ஒரு அநியாயம் நிகழ்த்தப்பட்டால் நாமை நம்முடைய மனம் எப்படி துடிக்குமோ அது போல அவர்கள் பாதிக்கப்படும் பொழுது நம்ம மனசு துடிக்கணும்.
ஏன் அப்படின்னா அதுதான் ஈமானிய உணர்வு. இன்னைக்கு பாருங்க, அங்க பச்சிளம் குழந்தைகள், பால்மணம் மாறாத அந்த பிஞ்சு குழந்தைகளுடைய முகமெல்லாம் தோட்டாக்களுடைய துளைகளால் துளைக்கப்பட்டு இருக்கிறார். பார்ப்பதற்கே பரிதாபமாக அவர்களுடைய நிலை மிக மோசமாக இருக்கிறது. தந்தை பிள்ளையை தூக்கி கொண்டு ஓடுகிறார், பிள்ளையினுடைய சடலத்தை தூக்கி கொண்டு. உடல் இருக்கிறது, தலை இல்லை, தலை இருக்கிறது, உடல் இல்லை. எங்கே என்னுடைய பிள்ளையின் தலை, எங்கே என் பிள்ளையின் உடல் என்று கிடைத்த உடல் பாகத்தை எடுத்துக்கொண்டு தகப்பனார் தேடிக்கொண்டு அலைகிறான். இப்படிப்பட்ட ஒரு கொடுமையை அந்த பலஸ்தீனத்திலே அந்த மக்கள் தினம் தினம் சந்தித்துக் கொண்டு இருக்கிறார். இது இன்னைக்கு நேத்து நடக்கிறது இல்லை. 1947 இந்த இஸ்ரேல் என்று உருவாக்கப்பட்டு அப்போதிலிருந்து இந்த கொடுமைகள் அவர்களுக்கு எதிராக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டவிழ்த்து விடப்பட்டு தற்பொழுதுதான் உலகம் உற்று நோக்குகிற ஒரு மிக பெரும் பிரச்சனையாக தற்போது உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது. ஆல் ஐசான் ரஃபா, எல்லா கண்களும் ரஃபாவை உற்று நோக்குகிறது என்று இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே இன்றைக்கு ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்குது. ஏன் பல பிரபலங்கள் இந்த கருத்தை முன்னிறுத்தி தங்களுடைய சமூக வலைதளங்கள்ல பதிவு செய்ய போய் தான் இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையாக இது வெளி உலகத்திற்கு போய் சேர்ந்திருக்கு. ஆனா அதுவரை இத்தனை வருட காலமாக அந்த மக்கள் இப்படிதான் இருந்துகிட்டு இருந்தாங்க. இப்போது மிக உச்சபட்சமான தாக்குதல்கள் அங்க நடக்கின்ற காரணத்தினால இப்படி உலகமே உற்று நோக்குகிற ஒரு நாடாக, இடமாக இன்றைக்கு பலஸ்தீன் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இஸ்ரேலினுடைய காட்டு தர்பார் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அப்ப இப்படி பாதிக்கப்படும் பொழுது யோசிச்சு பாருங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு கொசு கடிச்சா, ஒரு பச்சிளம் குழந்தைக்கு கொசு கடிக்க கூடாதுங்கிறதுக்கு எவ்வளவு ஏற்பாடுகளை நம்ம செய்யறோம். ஒரு காய்ச்சல் வந்துட்டா உடம்பு சரியில்லைன்னா எவ்வளவு துடு துடிச்சு போறோம். ஆனா அங்க மருத்துவ வசதி இல்லை, எந்த கட்டமைப்பும் இல்லை, உணவு இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லாம அங்க ஒரு கூட்டமே லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதற்கு எதிராக குரல் கொடுத்து இதற்கு எதிராக நம்முடைய கண்டனத்தை பதிவு செய்வது நம்ம ஒவ்வொருவரின் மீதும் அவசியம். சரி, இங்க இருக்கிறோம், இங்க குரல் கொடுத்து என்ன ஆக போகுதுன்னு நினைக்க கூடாது. உலகம் முழுவதும் இப்போது குரல் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் கொடுக்கப்படுகிற குரல் நிச்சயம் அது ஒரு அழுத்தமாக அங்கு பதிவு செய்யப்படும். அந்த அழுத்தம் மற்ற நாடுகளில் இருந்து அந்த இஸ்ரேலை அந்நியப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு விளைவை அது ஏற்படுத்துவதற்கு நம்முடைய இந்த சின்ன நேரத்தை, கொஞ்ச நேரத்தை ஒதுக்க போறோம், ஒரு மணி நேரத்தை ஒதுக்க போறோம், 1.5 மணி நேரத்தை ஒதுக்க போறோம். இந்த ஒரு மணி நேரத்துக்கு நாம யோசிச்சோம்னா அங்க போராடக்கூடிய மக்களினுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. அப்ப இதுக்காக கொஞ்சமும் யோசிக்காம அந்த நேரத்தை ஒதுக்கி இந்த போராட்டத்திலே இன்று மாலை அரசு பரிமுறைக்கு அருகிலே இந்த போராட்டம் ரஃபா இஸ்ரேலை கண்டித்து மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. 4:30 மணி அளவில் துவங்க இருக்கிறது. சகோதரர்கள் குறித்த நேரத்தில் உங்களுடைய குடும்பத்தோடு, பெண்களுக்கும் தனி இடவசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, உங்களுடைய குடும்பத்தோடு குழந்தைகளோடு வந்து இந்த போராட்ட களத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.